காரியம் செய்யலாமா அந்த கேள்விக்கு பதில் என்ன தெரியுமா ஆம் என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற சிஸ்டர் மார்க்கெல்லாம் பயங்கர சந்தோஷம் இல்லை என்று சொன்னால் அவர்கள் என்னை எதிரியாய் பார்ப்பார்கள் ஆனால் வேறு சிலருக்கு பெரிய சந்தோஷம் பெண்களை போட்டு மட்டம் தட்டி கொண்டு பெண்கள் சபையில பேசக்கூடாது பெண்கள் வாய் முடி கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு கூட்டம் இருக்கிறது அல்லவா அன்றும் இருந்தது இன்றும் இருக்கிறது உலகில் எங்கும் இருக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் அது ஒரு ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் போய்விடும் நான் பாஸ்டர் அருட்சன் வேதத்தின்படி நான் சொல்ல வேண்டும் நான் யாரையும் திருப்திப்படுத்த முடியாது என்னுடைய கருத்துக்களை நான் கொண்டு வர முடியாது உண்மையாக நான் சொல்லுகிறேன் இதற்கு முதலாவது நான் உங்கள் கேள்விக்கு நேரடியாக நான் பதில் சொல்வதென்றால் பெண்கள் ஊழியம் செய்யலாமா அதற்குரிய பதில் ஆம் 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 ஏனென்றால் ஆண்டவர் பெண்களை ஆண்களுக்கு நிகராக படைக்கவில்லை அப்படி அல்ல ஆனால் ஆண்களுக்கு துணையாக படைத்திருக்கிறார் மாத்திரமல்ல பெண்களை தனித்துவமாக படைத்திருக்கிறார் அவர்களுக்கும் ஆவி ஆத்மா சரீரம் கொடுத்திருக்கிறார் அவர்களுக்கும் வரங்களையும் கிருபைகளையும் கொடுக்கிறார் அவர்களும் மனிதர்கள் ஆகவே அந்த பெண்களை வைத்து ஆண்டவர் அநேக ஊழியங்களை பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் செய்திருக்கிறார் ஆகவே பெண்கள் ஊழியம் செய்யக்கூடாது என்று யாரும் சொல்ல முடியாது அது வேதத்துக்கு புறம்பானது சரியா ஊழியம் செய்யலாம் ஆனால் ஊழியம் எப்படிப்பட்ட ஊழியமாக இருக்க வேண்டும் பெண்கள் எப்படிப்பட்ட ஊழியங்களை செய்யலாம் இவற்றை குறித்து கொஞ்சம் யோசித்துக் கொள்வது உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தையும் கொடுக்கலாம் நான் முதலாவது அதை உங்களுக்கு விளக்கப்படுத்தேன் சில சில விஷயங்கள் பெண்களுக்கு செய்ய கூடாதல்ல முடியாது முடியாது சரியா பாஸ்டர் அருட்சன் உங்களுக்கும் எனக்கும் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாதையா சரியா என்னதான் ஆசை வந்தாலும் என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்தாலும் நல்ல விதமாக விஞ்ஞானம் வளர்ந்தது மாத்திரமல்ல கேடுகெட்ட விதமாகவும் இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது அதாவது ஆணும் ஆணும் திருமணம் செய்யலாம் பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்யலாம் ஆண் அதாவது மனிதன் மிருகங்களை திருமணம் செய்யலாம் என்று கூட இன்றைக்கு கேவலமான சட்டங்கள் இந்த உலகின் சில நாடுகளில் வந்திருக்கின்றன ஆனால் அவற்றை விடுவோம் ஆனால் எந்த விஞ்ஞானம் எந்த புரட்சி வந்தாலும் ஒரு ஆண் பிள்ளை பெற முடியுமா முடியாது அந்த கிருபை அந்த வரம் அந்த திறமை பெண்களுக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆகவே ஒரு ஆணுக்கு எப்படி பிள்ளை பெற முடியாதோ அதுபோல பெண்களை பலவீனமான பாண்டம் என்று பேதர் மூலமாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க பலவீனமான பாண்டம் என்று சொல்வது அவர்களுடைய ஆவிக்குரிய பலவீனத்தை காட்டாது அவர்களுடைய சரீர பலவீனங்கள் ஆகவே சரீர பலவீனங்களின் அடிப்படையிலே சில பாரிய பொறுப்புகளை அவர்கள் எடுக்க முடியாது ஒழிய மற்றபடி பெண்கள் நமக்கு முடியாத நிறைய ஊழியங்களை செய்ய வல்லவர்கள் தெரியுமா உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்வேன் என்னுடைய இருபத்தி எட்டு வருஷ ஊழிய அனுபவம் நான் நேற்றோடு நான் ஒரு முழு பாஸ்டர் ஆகி நேற்றோடு இருபத்தி எட்டு வருடங்கள் இந்த இருபத்தி எட்டு வருட பாஸ்டர் அனுபவத்திலே நான் சொல்லுகிறேன் ஆண்களை விட திறமையாகவும் பக்தியாகவும் பாரத்தோடும் ஜெபிக்கின்ற கிருபை பெண்களுக்கு ஆடவர் கொடுத்திருக்கிறார் ஜபிக்கிற ஆண்கள் இருக்கிறார்கள் இல்லை என்று நான் சொல்லவில்லை ஆனால் இந்த ஆங்கிலத்தில் கான்சென்ட்ரேஷன் சொல்லுவோமே அவதாரம் அது அவதானத்தை கொடுத்து மிகுந்த பக்தி வைராக்கியத்தோடு ஆண்களாகிய நம்மை விட ஜெபிக்க மற்றும் ஆண்டருடைய பாதத்தில் காத்திருக்க அந்த திறமைகள் இருக்கின்றார்கள் பெண்கள் ஜெப ஊழியங்கள் சின்ன பிள்ளைகளை பராமரித்து கற் கற்றுக்கொடுக்கின்ற ஊழியங்கள் சரியா சண்டே ஸ்கூல் என்று எங்களை சொல்லுகிறேன் எனக்கு உங்களுக்கு தெரியுமா அமெரிக்காவின் மெசச்சு மாநிலத்திலே ஒரு சின்ன ஒரு ஸ்ப்ரிங் ஃபீல்டர் என்ற ஒரு நகரத்திலே ஒரு ஓய்வு நாள் பாடசாலை ஆசிரியர் தான் ஒரு முரண்டு பிடித்துக்கொண்டிருந்த கொண்டிருந்த பதினோரு வயது சிறுவன் அவனுக்கு சபைக்கு வரவே பிடிக்காது அவனுக்கு ஓய்வு நாள் பாடசாலை என்றாலே அவனுக்கு பிடிக்காது அப்படிப்பட்ட அந்த பிள்ளையின் பின்னாலே போய் போய் அந்த பிள்ளையை ஆண்டற்குளை தைரியப்படுத்தி பாடசாலை முடிந்த பிறகு அந்த பிள்ளை போய் ஒரு ஒரு சப்பாத்து செருப்பு கடையில் வேலை செய்வான் அந்த நேரத்திலும் போய் இந்த ஓய்வு நாள் பாடசாலை ஆசிரியர் அந்த மாணவனை அப்படியே ஆண்டற்குள்ளை ஊக்குவித்து அந்த பிள்ளையை ஆண்டருக்குள்ளே வளர்த்தார் அந்த பிள்ளை யார் தெரியுமா டி எல் என்ற பெயர் கொண்ட அந்த பெரிய ஒரு ஊழியக்காரர் டி எல் மோடி காலத்தில் ஒரு பெரிய ஊழியக்காரர் அவரும் அவருடைய உதவியாளர் சங்கியும் சேர்ந்து உலகத்திலே சுவிசேஷத்தை பரப்பினார்கள் அந்த டி எல் ஊழியத்திலே இங்கிலாந்து வந்து அவர் செய்த ஊழியத்திலே ரட்சிக்கப்பட்ட ஒருவர் மறுபடியும் அமெரிக்காவுக்கு போய் ஒரு கூட்டம் நடத்தினார் அந்த கூட்டத்திலே யாருமே வரவில்லை ஒரே ஒரு வாலிபன் தான் வந்த மறந்து அந்த வாலிபன் ஆண்டரை ஏற்றுக்கொண்டான் அந்த வாலிபன் தான் பிலி கிரகம்

பண்ணுகிறார்கள் இப்படி பெண்கள் பிரசங்கருக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கிறார்கள் ஊழியங்களை பெண்கள் செய்யலாம் பெண்களை தீர்க்கதரிசனம் சொல்லக்கூடாது சபையில பேசக்கூடாது என்றதும் சொல்லக்கூடாது பவுலடியார் குறைந்து பட்டணத்திலே இருந்த பெண்களுக்கு தான் சபையில பேசக்கூடாது என்று சொன்னார் அதனுடைய பின்னணியே வேறு குறைந்த பட்டணத்திலே வாழ்ந்த அநேகர் படிப்பறி உள்ளவர்கள் அல்ல அவர்களுக்கு நிறைய பண வசதி இருந்தது ஆனால் அவர்களுக்கு வியாபார பணம் ரெண்டு துறைமுகங்கள் குறைந்துள்ள இருந்தன நிறைய வெளிநாட்டவர்கள் வந்து போகிற இடம் ஆகவே அங்கிருந்த பெண்களுக்கு படிப்பறிவில்லை அவ்வளவு இருந்த பெண்கள் அல்ல ஆகவே இந்த பெண்கள் என்ன செய்தார்கள் ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது பிரசங்கியார் பேசும்போது அவர் சொல்லுவது ஏதாவது என்றால் இங்கே என்ன சத்தம் போட்டு கத்தி கேட்பார்கள் அது அந்த சபைக்கு ஒழுங்காய் அது இருக்காது பெண்களால் தான் இந்த பிரச்சனை குறைந்த சபைக்கு வந்தது மாட்டோம் அதனால் பவுலடியார் குறைந்த சபைக்கு மாத்திரம் சொல்கிறார் பெண்கள் சபையிலே பேசக்கூடாது என்று சரியா வேறு அவர் பவுலடியார் எழுதின அந்த பதினாலு நிறுவனங்களில் வேற எதாவது இதை சொல்லுகிறாரா இல்லை திமுக அவர் ஆலோசனை கொடுக்கும் பொழுது பெண்களை எந்த விதத்தில் ஊழியத்திலே ஏற்படுத்த வேண்டும் என்று அழகாக ஆலோசனை சொல்கிறார் பெண்கள் தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடாது என்று ஒன்று கிடையாது சரியா ஆனால் அதற்காக பெண்கள் தான் குழப்பம் விளைவிக்கிறார்களா ஏன் ஆண்கள் கூட எத்தனை குழப்பம் விளைவிக்கிறார்களே எத்தனை ஆண் கள்ள தீர்க்கதரிசனங்கள் இருக்கிறார்கள் தெரியுமா எத்தனை ஆண் ஆண்கள் இன்றைக்கு சபைகளில் இருந்து குழப்பம் விளைவிக்கிறார்கள் தெரியுமா பெண்கள் மாத்திரமா குழப்பம் விளைவிக்கிறார்கள் இல்லை ஆகவே பெண்களை தீர்க்கதம் சொல்லக்கூடாது அவர்கள் ஊழியம் செய்யக்கூடாது என்று அவர்கள் சொல்வது பிழை இன்னும் ஒரு ஒரு கலைக்கட்டத்தை பற்றி கேட்டீர்கள் ஒரு சபையை நடத்தும் போது இப்போ நான் ஒரு தலைமை போதகராக இருக்கிறேன் நீங்களும் ஒரு சபை பாஸ்டராக இருக்கிறீர்கள் பாஸ்டராக ஒரு சபையில் பொறுப்பை எடுக்கும் போது நமக்கு எந்த அளவு அது ஒரு வாரமாக அமுக்கமாக இருக்கும் என்று பாஸ்டர் தான் தெரியும் தெரியும் மற்றவர்கள் நினைக்கிறது இந்த பாஸ்டராக இருப்பது என்பது ஒரு இலகுவான காரியம் ஒரு பெண் தலைமைப்பிடத்திலே வரும்போது ஒரு தலைவியாய் சபையின் தலை பாஸ்டராய் வரும்போது அவருடைய சரீர பலவீனம் இருக்கிறபடினால் அவர் ஒரு பலவீனமான பாண்டவென்றபடினால் ஒரு பாஸ்டருக்குரிய அந்த அமுக்கங்களை அவரால் தாங்க முடியும் சரியா அதனால் தான் பாஸ்டர்மாராய் பீடத்துக்கு அவர்கள் வருவதை நான் கூடுதலாக நான் அங்கீகரிப்பதில்லை அங்கீகரிப்பதில்லை அல்ல விரும்புவதில்லை விரும்புவதில்லை சரியா அதற்காக சில இடங்களிலே பெண்கள் சபைகளை நடத்துகிறார் சிறப்பாக சபைகளை நடத்துகிறார்கள் அதை நான் உதாசீனம் செய்வதும் கிடையாது வேதத்தில் பாருங்கள் யாபீனியர்களை அடிப்பதற்கு இஸ்ரோவீலர்களை ஆண்டவர் தயாரிப்பதற்கு யாரை ஆண்டவர் பயன்படுத்துகிறார் என்ற ஒரு ஆணை அவர் என்ன சொல்கிறார் இந்த செய்தி கிடைக்க பெற்ற திபோரால் தன்னோடு வராவிட்டால் போக மாட்டேன் நான் போக மாட்டேன் என்கிறார் ஆகவே திபோரால் சொல்கிறார் நீ என்னப்பா ஒரு ஆணா இருந்து கொண்டு கர்த்தர் கொடுக்கிற இந்த ஊழியத்தை செய்வதற்கு நான் வர வேண்டும் என்கிறாய் ஆகவே கடைசியாக அந்த வெற்றி உனக்கு கிடைக்காது ஒரு பெண்ணுக்கு தான் கிடைக்கும் என்று யாக என்ற பெண்ணுக்கு தான் அந்த வெற்றியை ஆண்டவர் கொடுத்தார் ஆனால் பாருங்கள் நீங்கள் ஜெப வீரர்களுடைய அதாவது விசுவாச வீரர்களுடைய பட்டியலை நீங்கள் எபிரைய பதினோராம் அதிகாரத்தில் பார்த்தால் அதில் திபோராளின் பெயர் இல்லை இல்லை பாராக்கின் பெயர் வருகிறது அப்போ என்னவென்றால் தலைமைத்துவத்தை ஆணுக்கு கொடுக்கும் பொழுது அந்த ஆணதை நான் செய்ய மாட்டேன் அல்லது செய்ய முடியவில்லை என்று பெண் உதவியை கேட்கும் பொழுது ஆண்டர் அந்த ஊழியத்தை சாதிப்பதற்கு பெண்ணை பயன்படுத்துகிற பல சந்தர்ப்பங்கள் உண்டு திபோராலை பயன்படுத்துகிற ஆண்டவர் இன்று அநேகரை ஊழியக்காரர்களாக அதாவது பாஸ்டர் மாறாக பயன்படுத்துகிறார் ஆனால் இது கூடிய ஒன்று அதாவது அங்கே இருக்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை சரியா ஒரு ஆண் ஒரு பாஸ்டராக இருந்தால் தான் ஒரு குடும்பத்தலை குடும்பத்தில் தலை ஆணாக இருப்பதும் அழகாக இருக்குமே அதுபோல் ஒரு சபையினுடைய பாஸ்டர் ஒரு இருந்தால் அது அழகாக இருக்கும் ஒரு ஆண் தலைமைத்துவம் இல்லாத இடத்தில் கர்த்தர் பெண் தலைமைத்துவத்தை கொடுப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று ரோமர் பதினாறாம் அதிகாரத்தை நீங்கள் பார்த்தோம் கெங்கரையா என்ற இடத்துல உள்ள சபைக்கு தலைவியே பெபையாள் என்ற ஒரு பெண் அதுவே சில பெண்களை அன்று தலைவிகளாக பயன்படுத்தி இருக்கிறார் ஆகவே அது ஆகவே அவர்கள் அந்த ஊழியங்களை செய்யலாம் முடிந்த அளவு தலைமை பொறுப்புகளை ஆண்கள் செய்தால் தான் அது பார்த்து பார்ப்பதற்கு அழகாக இருக்கும் அதே போல் பாஸ்டர் என்ன கேள்வி இந்த சில சபைகளில் மாஸ்டர் விஷ்வா அதாவது வீட்டுக் கூட்டங்களுக்கு அல்லது வர இதுகளுக்கு போகிறது கூட பெண்களை தனியாக அனுப்புகிறாங்க பாஸ்டர் அதை குறித்து பெண்களை தனியாக வெளியே ஊழியர்களுக்கு அனுப்பக்கூடாது பாஸ்டர் காரணம் என்னவென்றால் ஊழியத்தை விடுங்கள் பெண்கள் பலவீனமான பாண்டம் மாத்திரம் மெதுமையானவர்கள் மெதுமையானவர்கள் சாஃப்ட் கிரீச்சர்ஸ் ஆண்டவர்களை ஒரு மெதுவாக படித்திருக்கிறார் சரீரத்தில் மாத்திரமல்ல மனதில் கூட அவர்கள் மிகவும் மெதுவானவர்கள் இப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல ஏதாவது ஒரு ஒரு அனர்த்தம் நேர்ந்து விட்டால் ஆண்களாகிய நாங்கள் அதை பார்த்துவிட்டு ஓ என்று ஆச்சரியப்படுவோம் அந்த இடத்துல ஒரு பெண் இருந்தால் என்று பதறுவார் அது அப்படித்தான் ஆள் படைத்திருக்கிறார் சரியா ஆகவே இவர்களை உலகமே சமுதாயமே தனியாக அனுப்பாதீங்க ஊழியத்தை விடுங்க இன்றைக்கு உலகத்தில் எந்த கலாச்சாரத்தை பார்த்தாலும் ஒரு பெண் அல்லது இரண்டு பெண்கள் தனியாக இரவு நேரங்களில் போதும் விடுகிறார்களா பெண்கள் தனியாக போனால் அவர்களுக்கு ஆபத்து இல்லையா ஆகவே உலகமே இயற்கையே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது பெண்கள் தனியாக இருந்தால் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று ஒரு ஆண் துணை வேண்டும் அது போல அது உலகத்துக்கே அப்படி என்றால் ஊழியத்துக்கு எந்த அளவு அது அது முக்கியமாக இருக்க வேண்டும் பெண்கள் தனியாக போய் ஊழியம் செய்யும் பொழுது கதைகள் கட்டலாம் கதை சொல்லலாம் ஜனங்கள் ஊரார் பேசுவார்கள் இன்றைக்கு பிசாசு ஊழியத்தை கேவலப்படுத்த பார்த்து கொண்டிருக்கிறான் ஆகவே இந்த பெண்களுடைய பெயர்களை கெடுப்பான் சரி ஊழியர்களுக்கு போகும்போது பெண்கள் பேச வேண்டி வரும் ஜெயிக்க வேண்டி வரும் ஆலோசனை கொடுக்க வேண்டி வரும் இப்படிப்பட்ட விஷயங்களை பயன்படுத்தி பிசாசு தேவையில்லாத எல்லாம் செய்யும் ஆகவே பார்த்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கும் நான் சொல்கிறேன் சகோதரிகள் தயவு செய்து தனியாக விசிட்டிங் போகாதீர்கள் ஆலோசனை கொடுக்க தனியாக யாருக்கும் நீங்கள் தனியாக போகாதீர்கள் வீடுகளிலே போய் பார்ப்பதற்கோ சுவிசேஷம் அறிவிப்பதற்கோ போகும்பொழுது சில சபைகள் பெண்களை இரண்டு ரெண்டு பேராக அனுப்புகிறார்கள் அது ஒரு நல்ல துணை கிடையாது இரண்டு பெண்கள் ஒருவருக்கு ஒருவர் ஒரு துணை அல்லவா சார் சரியா ஆண்கள் ஆண்கள் என்று சொன்னால் அதற்காக ஆண்டங்கு புருஷன் மனைவி அந்த மாதிரி ஒரு உள்ள தொடர்ந்த சகோதரிகளை சமையலில் அருமையாக பயன்படுத்த முடியும் என்பதுதான் நான் வீதத்திலே காணுகின்ற ஒரு உண்மை அது இதற்கு பாசம் நீங்கள் சொன்ன கருத்துக்களுக்கு முரண்பாடான சில சிலருடைய கருத்துக்கள் இயேசு ஏசுகசு கூட பன்னிரண்டு ஆண்களை தான் தன்னுடைய நெருங்கி சிலர் வாங்க தேவன் தேர்ந்தெடுத்தால் அதில் ஒரு ஒரு பெண்ணை கூட தேர்ந்தெடுக்கவில்லையே அதனால் அவங்களுக்கு நாங்கள் முக்கியமான சௌகரியங்களை நான் கொடுக்கக்கூடாது எல்லாம் அனைத்து அனைத்து கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறாங்களோ சார் ஒரு சில அநேக இடங்களில் அவர்கள் நடப்பது என்னை பொறுத்தளவில் பெண்கள் ஊழியங்களை சென்று பிரச்சனைகள் கூட வந்திருக்கின்றது நீங்கள் சொன்னது போல விசாச சபையை குழப்பது கூட அவன் கையாளுகின்ற உத்தி இந்த பெண்களை பயன்படுத்துகின்றான் அவர்கள் வேலை விண்ணமான பாண்டங்கள் என்றால் நீங்கள் மிகவும் அழகாக சொன்னீர்கள் அநேக கருத்துக்கு உண்மையாகவே சாலை சேர்ந்த கருகர்கள் அமைகள் என்னவென்றால் பெண்கள் உளியம் செய்யலாம் நல்லது ஆனால் அவன் தலைமைப்படத்தில் வருகின்ற பொழுது அதை அங்கீகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நான் நினைக்கிறேன் பாசன் ஆம் அதாவது அந்த தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்கள் இல்லாத சந்தர்ப்பத்தில் இப்ப பாருங்க நீங்கள் தேர்வு செய்து கொண்டார் இயேசுவுக்கு முப்பது வயது நம்முடைய நாட்டிலே ஒரு ஆணுக்கு பதினெட்டு வயதாகும் பொழுது எப்படி ஒரு தன்மை வருகிறதோ அந்த தன்மை தான் இயேசுவின் காலத்தில் இருந்தது அவர் பெண்களை கூட்டிக் கொண்டு தீர்ந்திருக்கவே முடியாது சரியா அடுத்தது அவர் ஒரு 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 கிறிஸ்தவத்தை தொடக்கி வைக்க வந்தனர் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுது பெண்களை வைத்து ஆரம்பிப்பது கஷ்டம் ஆகவே அவர் பனிரெண்டு ஆண்களை தன்னுடைய நெருங்கின சீஷர்களாக தெரிவு செய்து கொள்ள அவருக்கு அநேக பெண் சீஷர்கள் இருந்தார்கள் நூற்றி இருபது பேர் அந்த அதாவது ஐநூறு பேர் அவர்கள் ஒழிவமலைக்கு வந்தார்கள் இயேசு எடுத்துக் கொள்ளப்படும் பெண்கள் அதில் இருந்தார்கள் மரியால் மார்த்தால் எல்லாம் கூட இயேசு முடியும் ஒரு விதத்திலே சீஷர்கள் தான் ஆக அவர் பெண்களை உதாசீனம் செய்யவில்லை அந்த நேரத்தில் அவர் தொடங்கின அந்த அந்த சபைக்கு அந்த ஊழியத்துக்கு ஆரம்ப அஸ்திபாரத்தை போடுவதற்கு ஒரு வீட்டு கட்டடத்தை கட்டுவதற்கு எப்படி ஆண்களை வேலைக்கு பயன்படுத்துகிறோமோ அது போல பெண்களை உதறி நல்ல